கரெக்டான போயிடுமான்னு கேள்வி.
Tamil Nadu Thowheed ஜமாத் சார்பாக இரத்த தானம் செய்வதனுடைய முக்கியத்துவத்தை விளக்கி கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்திலேயே முதல் நிலையிலே நம்ம ஜமாத் சார்பாக செய்து வருகிறோம். 2 ஆண்டுகளாக தமிழகத்தில் அதிக இரத்த தானம் செய்த அமைப்பு என்ற அடிப்படையிலே முதல் விருதை நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தான் முதல் விருது கிடைக்கும் என்ற அளவுக்கு அதிகமான இரத்த தானம் கொடுத்திருக்கிறோம். அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னா, உயிர் காப்பதற்காக வேண்டி பயன்பட வேண்டிய இந்த ரத்தத்தை நம்ம கொடுக்கிறோம், இது முறையாக தேவை உள்ளவங்களுக்கு போய் சேருமா, அல்ல அதுல ஏதாவது முறைகேடு நடக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. இரத்த தானத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க மருத்துவமனைகள்ல சேமித்து வைக்கிறார்கள். அரசு மருத்துவமனையோடு நம்ம இணைந்து நடத்துகிற இரத்த தானங்கள் எல்லாம் அரசாங்க மருத்துவமனையிலேயே தான் ஸ்டோர் பண்ணப்படும். அது ஏழைகளுக்கு தேவை உள்ளவங்களுக்கு முறையாக போய் சேர்ந்துரும். சில நேரங்கள்ல தனியார் நடத்தக்கூடிய பெரிய பெரிய மருத்துவமனைகளோடு சேர்ந்து நாம இரத்த தானம் செய்யறோம். இந்த மாதிரி இரத்த தானங்களை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சில மருத்துவமனைகள்ல இலவசமாக அதை கொடுத்துடுறாங்க. சில மருத்துவமனைகள்ல அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டு தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கறாங்க, இலவசமாகவும் கொடுக்கறாங்க. அந்த சேவை நோக்கம் இல்லாத மருத்துவமனைகள்ல அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டுதான் கொடுக்கறாங்க. அப்ப அரசாங்க மருத்துவமனை வழியாக நம்ம செய்யக்கூடிய இரத்த தானம் தான் ஒரு 70% இருக்கிறது. நம்ம ஜமாத் சார்பாக செய்கிற ரத்த தானங்கள்ல அரசு மருத்துவமனையோடு இணைந்து செய்கிற ரத்த தானம் ஒரு 70% இருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள்ல ஒரு 30% இருக்கும். அதுல ஒரு 15 என்ன செய்யும், இலவசமாகவே மக்களுக்கு கிடைச்சிரும். அப்ப 70 15 85% உரியவர்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிருது. இன்னொரு 15% அந்த ஆஸ்பத்திரியுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த கெட்ட நோக்கத்தினால காசு வாங்கி போய் சேராம இல்ல, காசை வாங்கிட்டாலும் ரத்தம் கிடைக்கணுமா, உயிர் காப்பாத்துறது முக்கியம் இல்லையா? அந்த வகையில உதவுதுங்கிற வகையில அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் யார் இந்த மாதிரி காசுக்காக விற்கிறாங்களோ அந்த மாதிரி மருத்துவமனையை பற்றி நமக்கு புகார் வரும் பொழுது அந்த மருத்துவமனையோடு இணைந்து நம்ம ரத்தம் செய்ய மாட்டோம். புகார் வராத வரைக்கும் அதை செய்வோம். இந்த மருத்துவமனையில் அதிகமான ரேட்டுக்கு அந்த ரத்தத்தை விற்கிறாங்க, வியாபாரமா பண்றாங்கன்னு தெரிய வந்தால் அது இல்லாத வேற மருத்துவமனைகளை நம்ம என்ன செய்வோம், தேர்ந்தெடுத்துக் கொள்வோம்.